தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு கிடைத்த வெற்றி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவருக்கு கிடைத்த வெற்றி என்ற தலைப்பில் இந்த ஒரு காணொளியை காண்கிறோம். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்த கோயில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வழிபடுவதற்கு தடை இருந்தது. இதில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக இருபத்தி மூன்று மாதங்களுக்கு முன்பாக இந்த ஆலயம் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. அந்த ஆலயத்தை உடனடியாக திறக்க உத்தரவிட்டது நீதிமன்றம். ஆனால் திமுக அரசாங்கம் ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற விதமாக இந்த ஆலயத்தை திறக்காமல் வன்னியர்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் தொடர்ந்து மோதல் இருக்க வேண்டும் என்று விரும்பியது. அதன் காரணமாக காலம் தாழ்த்தி வந்தது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்படாவிட்டால் தான் ஆலய பிரவேசம் நடத்தப்போவதாக தெரிவித்திருந்தார். கோயில் திறக்கப்படாவிட்டால் ஆலய பிரவேசம் நடத்துவேன் என்று தெரிவித்திருந்தார். நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட இந்த ஆளுகின்ற திமுக அரசு திறக்கவில்லை. சாதிய மோதலை தூண்டும் விதமாக நடந்து கொண்டது. இந்த சூழ்நிலையில் உடனடியாக பதறிப்போன திமுக அரசாங்கம், திமுக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் ஆலயம் திறக்கப்படும் என்று பதறி போய் அறிவித்தார். இது சீமானுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்பட்டது. ஆனால் காலம் தாழ்த்தப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் இன்று அதிகாலை விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பொதுமக்கள் வழிபாடு செய்வதற்காக திறக்கப்பட்டது. முன்னூறு காவல்துறையினர் பாதுகாப்பு இருந்தனர். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆலயத்துக்குள் சென்று வழிபாடு நடத்திவிட்டு திரும்பி வந்துள்ளார்கள். அவர்கள் இந்த ஆலய திறப்புக்கு காரணமான செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்கள். பட்டியல் சமூகத்தை சார்ந்த, ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த பொதுமக்கள் சீமானுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். விடுதலை சிறுத்தை கட்சியானது பட்டியல் சமூக வாக்குகளை, ஆதிதிராவிடர் வாக்குகளை காண்பித்து தான் திமுகவிடம் ஒரு எம்எல்ஏ சீட்டு, ரெண்டு எம்எல்ஏ சீட்டு, ஆறு எம்எல்ஏ சீட்டு, ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வாங்குது. ஆனால் திமுக கூட்டணியில் இருப்பதால் இந்த பட்டியல் மக்கள் கோரிக்கையை கண்டுக்காம உதாசீனப்படுத்தி வந்தது. இந்த கோயில் திறக்கப்படாமல் இருந்ததை உதாசீனப்படுத்தி வந்தது, கண்டுக்காமல் இருந்தது. ஆனால் இந்த சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவித்த அறிவிப்பு திமுகவை ஆட வைத்தது, தமிழக அரசை நடுங்க வைத்தது. இன்று காலை ஆலயம் திறக்கப்பட்டது. பட்டியல் சமூகத்து மக்கள் வழிபாடு நடத்தினர். செந்தமிழன் சீமானுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இது சீமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும்.